வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூர் அருகே மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டியில் 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளிலிங்க சுவாமி கோவிலில் அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இம்மஞ்சுவிரட்டில் பங்கேற்பதற்கு சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து 350க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. தொடர்ந்து வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும், வீரர்களை முட்டித்தள்ளி சீறி பாய்ந்த காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் காயமடைந்த 25க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவ குழுவினரால் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போட்டியினை ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களும் மஞ்சுவிரட்டு ரசிகர்களும் ஆர்வத்துடன் வருகை தந்திருந்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
75, 95 எல்லா மாட்டையும் கேட்டேன். சூப்பர் மாடியா. ஆஹா, தம்பி தம்பி போட்டுருக்காப்புல புடிச்சு போயிருப்பா.
அப்படியே புடிச்சு போயிருவேன்.
போதுமையா போதுமையா மஞ்சள். ஆஹா, சரியான மாடியா. ஆஹா, 10 மாடு பார்த்தாலும் பதறாம பார்க்க முடியா. இந்த கேட்டு வழியா வந்துருப்பா. என்னடா கயத்தை சுத்தி நிக்கிற மாடு? சரியான புடியா இருந்தா, சூப்பர் புடியா இருந்தா. டே அப்பா, ஏய் மாட்ட முடியா, மாட்ட முடியா, மாட்ட முடியா, மாட்ட முடியாது. தம்பி தம்பி மாட்ட முடியா.